தமிழக அரசியலுக்கே ஆபத்தான ஒரு ஆள் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. விஜய் வந்து தன் தலையில தானே கொல்லி வச்சுக்கிட்டார். விஜயோட மாநாட்டுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுத்ததா சொல்றாங்க. எலெக்ஷன் வியூகத்துல தேர்தல் வியூகம், பிரச்சாரம், பொதுச் செயலாளர் அப்படின்னா நீ புசியானந்த தூக்கி போடுற. முழுக்க முழுக்க தேர்தல் பிரச்சாரம், வியூகம் இதெல்லாம் இவர் கையில பொதுச் செயலாளர்ன்ற அடிப்படையில கொடுக்குறேன்னா அப்ப அவர் தானே கூட்டணி பேசுவாரு. டே ஒன்னுல இருந்து விகடன் மேனேஜ்மெண்ட்டும் விஜயும் ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் ஒன்னாதான் இருந்திருக்காங்க. அதிமுகவோட மறைமுக கூட்டணி அதுக்கு தயாராகிறாங்க. விஜய் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் விஜயகாந்த் மாதிரி ட்ரையல் அண்ட் எரருக்குள்ள போக விரும்பல. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் தன்னுடைய வியூகத்தை சொல்லிட்டாரு, விஜயும் மாநாட்டில் தன்னோட வியூகத்தை சொல்லிட்டாரு. நாங்கள் கூட்டணி கட்சியை சேர்த்துப்போம், ஆட்சியில பங்கு கொடுப்போம். ஆச்சரியம் என்னன்னா, இந்த கொல்லிக்கட்டையை எடுத்து விஜய் சொஞ்சிக்கிறாரு, ஆதவ் அர்ஜுன்ற கொல்லிக்கட்டையை எடுத்து விஜய் சொஞ்சிக்கிறார். ஆதவ் அர்ஜுன் சும்மா இருக்க மாட்டான், கண்டிப்பா விஜய்க்கு செக் வைப்பான். ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு விஜய் கட்சியில இடம் கொடுக்குறாருன்னா ஒரு லாட்ரிக்கு இடம் கொடுக்குறாரா? அந்த கேள்விதான். கண்டிப்பா லாட்ரி தான். ஆதவ் அர்ஜுனுடைய டோட்டல் பிளான் வந்து லாட்ரி. லாட்ரிக்காக தான் ஆதவ், ஆதவ் என்பது லாட்ரி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா ரெட்டி விசிகாவுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர், கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவரே வந்து கட்சியை விட்டு வெளியேறன்னு வந்தார். அதற்கு முன்னர் அவர் செய்த விஷயங்கள் எல்லாம் நம்ம விரிவாகவே பேசியிருக்கோம். கட்சிக்குள்ள இருந்துகிட்டு கட்சிக்கு எதிராக, கட்சியினுடைய தலைமைக்கு எதிராக எப்படியெல்லாம் வேலை செஞ்சாருன்னு. இன்னைக்கு வந்து விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைந்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க அவருடைய அந்த பயணம் தொடங்கியது, அந்த பயணத்துல ஏற்பட்ட குழப்பம், அந்த கட்சிக்குள்ள ஏற்பட்ட குழப்பம், அதற்கு பிறகு அவர் அதிலிருந்து வெளில வர்றது, இன்னைக்கு இன்னொரு கட்சியில வந்து இணைந்திருக்கிறது. இந்த பயணம் எதை உணர்த்துது?
அதுதான் நீங்க சொன்னீங்களா, முன்னாள் விசிகா ஆதவ் அர்ஜுன், அதுக்கு முன்னாடி முன்னாள் திமுக, முன்னாள் திமுக, முன்னாள் விசிகா, அதுக்கப்புறம் சமீபத்தில் அதிமுக, அதுக்கப்புறம் இப்போ வந்து விஜய்கோட கட்சியில தேர்தல் பிரிவு செயலாளராக வந்திருக்காரு. நான் பார்த்ததுல என் பொலிட்டிக்கல் கேரியரில் பொலிட்டிக்கலாக பாலிட்டிக்ஸை அப்சர்வ் பண்ணுறது தான் நம்ம வேலை. அதில் வந்து இந்த மாதிரி சடனாக பிறப்படுத்த ஒரு ஆளில் வந்து நம்ம பார்த்ததே இல்லை. திடீர் சாம்பார், திடீர் ரசம், திடீர் அரசியலுக்கு வந்த ஒரு ஆளை பார்த்ததில்லை. அதே மாதிரி இந்த வெறியோட பணத்தோட, அதாவது ஒரு சாதாரண ஒரு அஃபென்ஸு கூட நம்ம டாலரேட் பண்ணலாம். ஆனால் பணக்காரனுங்க பண்ணுற அஃபென்ஸை டாலரேட் பண்ணும். அது வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பணம் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? ஒரு குற்றவாளி இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு ஒரு குற்றம் நடந்தது, இசிஆரில் ஒரு குற்றம் நடந்தது, இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பணம் இருக்கிறவன், இவன் ஒரு பிரியாணி கடை வச்சுருக்கான், இவன் ஒரு கார் வச்சுருக்கான், இதுதான் இதனால இந்த குற்றம் நடக்குது, ரைட்டா? ஆனால் டோட்டலாக போயஸ் கார்டன்லேயே ஒரு நூறு கோடி பங்களா வச்சிருக்கிற ஒருத்தனுடைய அஃபென்ஸை நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க? அது இல்லாமல் இந்தியா முழுக்க பல்லாயிரம் கோடி வந்து கருப்பு பணம் புரள்ற ஒரு லாட்ரி முதலையோட அஃபென்ஸை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? தமிழக அரசியலுக்கே ஆபத்தான ஒரு ஆள் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. விஜய் வந்து தன் தலையில தானே கொல்லி வச்சுக்கிட்டார். எப்படி பத்மாசுரனை சொல்லுவாங்க இல்லையா, தலையில கை வச்சா நீ அழிஞ்சிருவோன்னு வரம் வாங்கி கடைசியில வரம் கொடுத்த ஈஸ்வரன் தலையிலேயே கை வைக்கிறார் இல்லையா? அப்போ ஈஸ்வரன் வந்து பொம்பளையா வேஷம் போட்டு டான்ஸ் ஆடி அந்த மூமெண்ட்ல அவர் தலை அவன் தலையில அவனே கையை வச்சு அழிக்க வைப்பார். அந்த மாதிரி ஒரு பெரிய பத்மாசுரன் தான் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இவனோட விளையாட்டு வந்து எங்கேயும் நிற்க போறது இல்லை. இந்த லாட்ரியில கிடைக்கிற கள்ளப்பணம் என்பது பல்லாயிரம் கோடி, பல்லாயிரம் கோடி, அது கணக்கே கிடையாது, ரைட்டா? அவங்களுக்கு எல்லா மாநிலத்திலையும் இன்வைட் பண்ண முடிஞ்சது. உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜிக்கு பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு போய் வியூக அமைப்பாளராக நிற்க வச்சு மம்தாவை ஜெயிக்க வச்சு உடனே அங்கே லாட்ரி ஒரு நம்பரு ரெண்டு நம்பரு சுரண்டல் என்ன விதவிதமான லாட்ரி இருக்கோ எல்லாமே வெஸ்ட் பெங்காலில் அவைலபிள். ஆசீர்வாதம் மம்தா. கேரளாவில் ஆல்ரெடி கவர்மெண்ட் லாட்ரி இருக்கு, கொஞ்சம் அங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் ட்ரை பண்ணுறாங்க. மற்ற பார்த்தீங்கன்னா north eastern states, B J P ruled states எல்லாத்துலேயுமே அது இருக்கு. அதனால தான் பிஜேபிக்கு தேர்தல் நிதியை ஆயிரம் கோடி ரூபாய் அவன் கொடுக்குறான். மார்டின் மார்டின் வந்து தமிழகத்தில் வந்து திமுகவோட நெருக்கமாகணும் அப்படின்னு வந்து கலைஞரை தாஜா பண்ணி அவர் ஏதோ ஒரு கதை எழுத அதை ஒளியின் ஓசை அப்படின்னு ஒரு கவிஞர் விஜயை ஹீரோவா நடிக்க வச்சு ஒரு படம் எடுத்து அந்த படம் நஷ்டமானா கூட அவனுக்கு கவலையே இல்லை. அந்த படம் நஷ்டத்துக்கு தான் போச்சு, தோல்விக்கு தான் போச்சு, அதை பற்றி அவன் கவலைப்படவே இல்லை. அப்போது அப்படியே வந்தான். அதுக்கப்புறம் மனைவி லீமா ரோஸ் மார்டின் பண்ணது. மனைவி லீமா ரோஸ் வந்து ஐஜேகே கட்சியில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்காங்க. இன்னொரு பையன் சார்லஸ், அவன் வந்து பாண்டிச்சேரியில் வந்து சிஎம் ஆவதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்கான். பாண்டிச்சேரியில் வந்து பொங்க வைக்கிறது, கோலம் போடுறது எல்லாத்துக்குமே சார்லஸ் தான். ரைட்டா? அங்கே ஒரு எம்எல்ஏ ஒரு அங்கே வந்து லாட்ரி ஏஜென்ட்டாக இருந்தவன் ஒருத்தன் எம்எல்ஏ இருக்கான், அவன் பேர் ஜான். அவனை வச்சு எல்லா வேலையும் பண்ணுறது. அங்கே கிட்டத்தட்ட கேப்சரிங் மாதிரி போயாச்சு. அங்கே இங்கே இவர் வந்து திமுகவில் ட்ராவல் ஆகுறாரு, விசிகால ட்ராவல், ஆதவ் அர்ஜுன் திமுகவில் ட்ராவல் ஆகுறாரு, விசிகால ட்ராவல் ஆகுறாரு.
ஆதவ் அர்ஜுன்.
அதுக்கப்புறம் இப்போது ரெட்டைலைக்கு போகிறேன்னு சொன்னாங்க.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. ஆனா இது இவன் மிகவும் ஆபத்தான ஆள். இதுல டே ஒன்னுல இருந்து என்ன, இப்போ வெற்றி கழகத்துல இணைஞ்ச அப்புறம் எல்லாத்தையுமே அப்படியே ஸ்கிரீன் பண்ணி பார்த்தோம்னா டே ஒன்னுல இருந்து விகடன் மேனேஜ்மெண்ட்டும் விஜயும் ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் ஒன்னாதான் இருந்திருக்காங்க.
அதாவது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி திமுகல இருந்து வெளில வந்த பிறகு
வந்த பிறகு எல்லாமே ஒன்னாதான் இருந்திருக்காங்க. விஜயோட தூண்டுதல்ல தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து உதயநிதியை எதிர்த்து பேசுனது. நாலு படத்துல நடிக்கிறவன்லாம் டெப்டி சிஎம் ஆகலாமா அப்படின்னு உதயநிதியை எதிர்த்து பேசினது வந்து டயலாக் வந்து விஜய். அப்போத்துலேருந்து எடப்பாடி ரொம்ப நல்லா இருக்காரு, நல்லா பாஜகவை எதிர்த்து நிற்கிறாரு, அவர்கிட்ட எல்லாரும் போக தயாரா இருக்காங்க அப்படின்னு இதெல்லாம் பேசுறது எங்கேருந்து விசிகாலேருந்து பேசுறேன். அப்போ வந்து டிஎம்கே பவுன்ஸ் ஆயிடுச்சு. சார் திருமாவை கூப்பிட்டே சொல்லிடுச்சு, இருக்கிறதுனா இருங்க, இல்லைன்னா கிளம்பிடுங்க, அது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டணி முறிஞ்சா கூட எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அதை சமாளிப்போம் அப்படின்னு சொல்லும்போது தான் திருமா வந்து ஆதவ் விட்டு வெளியேறார். வெளியே வந்த உடனே ஆதவ் வந்து பல விதங்களில் திருமா கிட்ட பேசுறாரு, இது பண்றாரு, டெல்லியில போய் மீட் பண்றாரு, அங்கே மீட் பண்றாரு, இங்கே மீட் பண்றாரு. திருமா வந்து நடவடிக்கை எடுத்துடுறாரு. நடவடிக்கை எடுத்த உடனே அடுத்த கட்டமா இவர் பிடிக்கிறது வந்து மிதுன், எடப்பாடியுடைய பையன், அவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு மார்ட்டின் மூலமா எடப்பாடி கிட்ட பேசுறது எல்லாம். இது எல்லாத்துக்குமே பிரெயின் சைல்டு யாருன்னா மார்ட்டின்.
என்ன நோக்கம்? அதான் இப்போ எல்லா கட்சிக்கும் போயிட்டு வராங்க, எல்லா கட்சியோடய தொடர்புல ஏற்படுத்தணும்னு விரும்புறாங்க. என்ன நோக்கம்?
லாட்ரியை கொண்டு வரணும். Ultimate aim lottery. நீங்க டாஸ்மாக விட பெருசுங்க லாட்ரி, மணலை விட பெருசுங்க லாட்ரி. மணல் இருபத்தி மூணாயிரம் கோடின்றாங்க, ரைட்டா? டாஸ்மாக் ஒரு twenty twenty five twenty thousand க்ரோர்ஸ்க்கு ப்ராஃபிட்ன்றாங்க. அதெல்லாம் விட லாட்ரி வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நீங்க எதிர்பார்க்காம கிடைக்கும். ஒருத்தன் வந்து சாராயம் குடிச்சானா நூற்றம்பது ரூபா குடிப்பான். லாட்ரி அவன் சுரண்ட ஆரம்பிச்சான்னா ஐநூறுரூபா அறுநூறு ரூபாய்க்கு சுரண்டுவான். சம்பாதிச்ச கூலி காசு எல்லாத்தையுமே சுரண்டல்ல விடுவான். சுரண்டல்ல விட்டு ஏதாவது கிடைக்குமா பார்த்துக்கிட்டே இருப்பான். அவனுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஆன்லைன் சூதாட்டத்தில் எவ்வளோ தற்கொலைகள் நடக்குது. ஆன்லைன் சூதாட்டத்தை அரசு எதிர்க்குது இல்லையா? அதே மாதிரி லாட்ரியை வந்து ஜெயலலிதா பேன் பண்ணிட்டாங்க. முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கே எஸ் ராமதாஸ், சேகரு அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து தினபூமி, அதிர்ஷ்டம் இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் வச்சு வெறும் லாட்ரிக்காகவே நடத்தின ஆட்கள், ரைட்டா? இப்போ பருத்தி விலை சூ இப்போ காட்டன் ப்ரைஸ் டெய்லி என்ன வருதுன்றதே ஒரு காட்டன் சூதாட்டம்னு ஒரு சூதாட்டம் எல்லா சந்து முனையிலையும் சென்னையில் நடக்கும். அது மாதிரி லாட்ரி, ஹெவி லாட்ரி, கோடிக்கணக்கான வருமானம். இதுக்காக இப்போ விஜயோட மாநாட்டுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுத்ததா சொல்றாங்க. இயர்ஸு நூறு கோடி ரூபாய். நம்ம கூட அரண்செய்யில பேசியிருக்கோம், விஜய்க்கு மாநாட்டுக்கு மார்ட்டின் பணமானு கேள்வி எழுப்பியிருப்போம். அப்பவுமே அப்பவுமே ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுத்துருப்பாங்க. திருமாவளவனுடைய ரெண்டு மாநாடு நடத்தியிருக்காங்க. திருமாவளவன் கட்சியில இருக்க எல்லாருக்குமே காசு, இஷ்டத்துக்கு தூக்கி அடிக்கிறது. அப்படியே அப்படியே மித்துனை பிடிச்சி அவரு சுதாரிச்சு வெளியே தூக்கி போட்ட உடனே மிதுனை பிடிச்சி எடப்பாடி கிட்ட அக்ரிமெண்ட் போட ட்ரை பண்றாரு. என்னன்னா அவரை வந்து ஒரு நிர்வாகியா அனௌன்ஸ் பண்ணும், ஆதவர் நிர்வாகியா அனௌன்ஸ் பண்ணும். அவர் வந்து பிரசாந்த் கிஷோரை கொண்டு வருவார். பிரசாந்த் கிஷோர் வந்து வியூக அமைப்பாளராக எடப்பாடிக்கு பயன்படுறதுக்காக செலவு பண்ணக்கூடிய முந்நூறு கோடி ரூபாய் இருக்கு இல்லையா, அதை மார்ட்டின் கொடுப்பார்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தலில்
தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலில் அடுத்து வந்து ஆட்சி ஆட்சி அமைச்சா லாட்டரியை கொண்டு வந்துடணும். இதே தான் விஜய்கிட்டையும்.
விஜயை நோக்கி நகர்ந்திருக்காரு. இப்போ அதிமுகவுக்கு ட்ரை பண்ணாரு, அதிமுக ஏன் வந்து இவரை சேர்த்துக்க தயங்குச்சு?
ஒரு வண்டி சார், அது வந்து பிரேக் அடிக்கடி ஃபெயிலியர் ஆகும் சார். அது அந்த வண்டியை ஓட்டி ஒருத்தர் செத்து போயிட்டான், திருப்ப இன்னொருத்தன் எடுத்து ஓட்டுவானா? டெத்தான வண்டியே நம்மால் எடுக்க மாட்டான். திருமாவளவன் ஒரு ஆளை போட்டு செதைச்சு சின்ன பின்னமாக்கி நான் தாண்டா எல்லாம் அப்படின்ற மாதிரி காண்பிச்சு ரொம்ப பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்கி ஆ ஊன்னு இணையதளங்கள்ல அதுக்குன்னு பெய்டு. இப்போ விஜய் கட்சிக்கு ஒரு போறாருன்னு ரெண்டு நாளா பெய்டு நியூஸ் வந்து சேனல்கள்ல கொடுத்துக்கிட்டே இருக்காங்க விளம்பரம் எல்லா சேனல்லையும். அப்ப எப்படி கொடுக்குறாங்க அவங்க? இதுதான். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்கும்போது திருமா இதுல பாதிக்கப்பட்ட போது அதிமுக என்ன யோசிச்சதுன்னா, நம்ம சசிகலாவே வேணான்னு சொல்லிட்டோம். சசிகலா கிட்ட லட்சக்கணக்கான கோடி பணம் இருக்கு, ரைட்டா? அந்த அம்மா ஏடிஎம்கேட தொடர்புடையவங்க. அந்த சசிகலாவுக்கே பப்பே காமிச்சிட்டோம். நம்ம ஒரு ஆம்பளை சசிகலாவை கூட்டின்னு வந்து உள்ள விடுவோமா
அதாவது ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய திருமாவையே வந்து இன்செக்யூரா ஃபீல் பண்ண வச்ச ஒரு நபர், இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணக்கூடிய எடப்பாடி அவர் இவரை எப்படி சேர்த்துப்பார் அப்படின்றீங்களா?
அப்படின்னு மட்டும் சொல்ல, இவரை சே கட்சியில சேர்த்துக்காம சேர்த்துக்காம அவங்க என்ன சஜஷன் சொன்னாங்கன்னா, நீ மைனாரிட்டி கட்சி ஒன்று ஆரம்பி, கிறிஸ்தவர்களுக்காக ஒரு மைனாரிட்டி கட்சி ஒன்று ஆரம்பி, ரைட்டா? நீ கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆயிருக்கல, மார்ட்டினும் கிறிஸ்டின் தானே, நீங்க வந்து ஒரு கட்சி ஆரம்பிங்க, நீங்க வந்து எங்களோட கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்றதான் எடப்பாடியுடைய டிமாண்ட். இதுக்கு இவர் செட் பண்ணது யாருன்னா வேலுமணி. வேலுமணியும் மார்ட்டினும் வந்து குடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க, ரெண்டு பேரும் கருப்பு பண முதலிகள். இது ஒரு லட்சம் கோடிக்கு மேலே வச்சிருக்கோம் வேலுமணி, ரைட்டா? திமுக இன்னும் வழக்கு போடல, லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும் சம்பாரிச்ச பணம், ஊழல் பணம். அந்த பணம் மார்ட்டினும் கோவை தான், ரெண்டு பேரும். மார்ட்டினும் கோவை, வேலுமணியும் கோவை, ஜக்கி வாசுதேவும் கோவை. கோவைனாலே ஆபத்து தான், அந்த அளவுக்கு தான் அந்த ஊரோட நிலவரம். அதனால ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு பேசிக்கி பேசி வச்சு எடப்பாடி கிட்ட வராங்க. அப்போ கட்சிக்காரங்க எல்லாம் தெரிஞ்சே திருமாவளவன் பட்ட அவஸ்தையெல்லாம் பார்த்துட்டே நீங்கள் வந்து இந்த ஆளை கட்சியில் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பேக்கப் பண்ணிட்டு போவீங்க. அதிமுகவின் அதிகாரப்பூர்வ பொதுச் செயலாளராக அண்ணன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் வந்து விடுவார் அப்படின்ற நிலவரத்துக்கு கலவரமாச்சு. அதனால இவங்க அவங்க பிளாக் பண்ணும்போது இவர் நேரடியாக இங்கே வந்து உங்களுக்காக தாங்க நான் போனேன் விகடன் விழாவுக்கு, விகடன் விகடனும் சாந் நானும் உங்களை வச்சு தாங்க விழா ஏற்பாடு பண்ணோம், அதனால தான் திருமாவளவன் என்னை கட்சி விட்டு எடுத்தாரு, எனக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுங்க.
அப்ப அந்த விகடன் விழாவினுடைய நோக்கம், இதுக்கு முன்னாடி நம்ம பேசணும்ல, திருமாவை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து உடைச்சு வெளியில கொண்டு வந்து விஜயோடு சேர்க்கணும், அதிமுகவையும் கொண்டு வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைக்கணும், அதுதான் அவரோட எண்ணமா இருந்தது.
ஆமாம், அதான். ஆனால் அந்த எண்ணம் இன்னும் முடியல, அதை நோக்கி தான் நகருது.
அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்காரு.
அதாவது ஒரு அரசியல் மாற்றம் வந்து நல்லதுக்காக நடந்தா ஒன்றும் தப்பு இல்லைங்க. இவன் வந்து கிட்டத்தட்ட பொலி இவர் போன கட்சிகள் செஞ்ச ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் பார்த்தா பொலிட்டிக்கல் தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அப்போ அதுக்கான வேலைகளுக்குள்ள விஜய் இறங்குறாரு. யாரையும் இது வரைக்கும் கட்சியில சேர்க்கல, கூப்பிட்டு தேர்தல் பிரச்சார செயலாளர்னு கொடுக்குறாரு. அப்போ தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர்னா புஸ்ஸி ஆனந்த தூக்கி போடுற, ரைட்டா? எலெக்ஷன் வியூகத்துல தேர்தல் வியூகம் பிரச்சாரம் பொதுச் செயலாளர் அப்படின்னா நீ புஸ்ஸி ஆனந்த தூக்கி போடுற. புஸ்ஸி ஆனந்த் தான் பொதுச் செயலாளர். புஸ்ஸி ஆனந்தோட ஒரே எம் வந்து அவர் பாண்டிச்சேரியில் சிஎம், இவர் வந்து தமிழ்நாட்டில் சிஎம் விஜய், ரெண்டு பேரும். அவர் பாண்டிச்சேரி தான் அவருடைய இது. அது இல்லாமல் ஜான் ஆரோக்கியம், அது இல்லாமல் ஒரு பொருளாளர் வெங்கட்ராமன் ஒரு பொருளாளர், இவங்கெல்லாம் வச்சிரு. அப்போ நீ வந்து இவனை உள்ள உள்ள டேக் பண்ணுறனா முழுக்க முழுக்க தேர்தல் பிரச்சாரம் வியூகம் இதெல்லாம் இவர் கையில் பொதுச் செயலாளர்ன்ற அடிப்படையில் கொடுக்குறேன்னா அப்போ அவர் தானே கூட்டணி பேசுவார்.
ஆமா, கூட்டணி பேசக்கூடிய பொறுப்பு இவருக்கு வந்துடும்.
அப்போ இது என்ன, அதிமுகவோட மறைமுக கூட்டணி, அதுக்கு தயாராகிறாங்க. விஜய் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் விஜயகாந்த் மாதிரி ட்ரையல் அண்ட் எரருக்குள்ளே போக விரும்பலை. நின்று ஓட்டு வாங்கி தனித்தன்மையை நிரூபித்து ஜெயலலிதா கலைஞருக்கு எதிராக நின்று பேசி கஷ்டப்பட்டு உடம்புல மு வாங்கின முப்பத்தெட்டு அடிகள், முப்பத்தெட்டு ஆப்ரேஷன் உடம்புல செய்யப்பட்டதெல்லாம் கஷ்டப்பட்டு திண்டாடி தெருப்பொறுக்கி ஃபுல்லாக போய் சாவுற நிலைமைக்கு அவர் போயிட்டார் விஜயகாந்த். அந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்க விஜய் தயாராக இல்லை. ஸ்ட்ரைட்டாக வரோம், ஒருத்தர் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி வச்சுருப்போம், அதில் நடிக்கிறோம், ஒரு நூற்றம்பது கோடி வாங்குகிறோம், நம்ம தான் ஹீரோ, நம்ம தான் வெற்றி, இதுதான் ஜனநாயகன்.
நம்ம தான் ஜனநாயகன்.
நான் ஆணையிட்டான்ற மாதிரி கேமரா எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு, ஸோ விஜய் வந்து ஃபஸ்ட்டே ஓப்பனிங்லேயே ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் தன்னுடைய வியூகத்தை சொல்லிட்டாரு, விஜயும் மாநாட்டில் தன்னோட வியூகத்தை சொல்லிட்டார். நாங்கள் கூட்டணி கட்சியை சேர்த்துப்போம், ஆட்சியில் பங்கு கொடுப்போம், அப்போ கூட்டணிக்கு போக தயார்.
அப்போ விஜய் மாநாடு நடத்துவதற்கு முன்னரே வந்து இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் இருந்திருக்கு.
ஆமாம், பிளான்டு தான் விஜய். விஜய் வந்து ஃபுல் ஸ்க்ரீன் பிளே தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த ஸ்க்ரீன் பிளே எங்கே போகுதுன்னு பாருங்க.
வேங்கை வயலுக்கு போகுது. வேங்கை வயலுக்கு இவரும் போறேன்னு அறிவிச்சிருக்கார். அடுத்தது விஜயும் போறார். ஏற்கனவே மது ஒழிப்பு மாநாடு யார் நடத்தணும் தெரியுமா? விஜய் நடத்திருந்தார். விஜய் நடத்திருந்த மாநாட்டுக்கு டைட்டில் தான் மது ஒழிப்பு மாநாடு. உஷாரா திமுக என்ன பண்ணிச்சு, அதே டைட்டில வச்சு திருமாவ மாநாடு நடத்த சொல்லிச்சு. அதை வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல உளறிட்டார். உங்க மாநாடோட நோக்கம் என்ன, போதைப் பொருள் ஒழிப்பு அப்படின்ட்டாரு புஸ்ஸி ஆனந்த். மாட்டிக்கினார் இங்க, அவருக்கு அனுபவம் பத்திர மாட்டிக்கினார். உடனே திருமாவை வச்சு ஒரு மாநாடு நடத்தி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு சீமானை வந்து பெரியார் விஷயத்துல திமுக கைது பண்ணாம இருக்குதுன்னா அதுக்கு காரணம் விஜய்ங்கிற டேஞ்சர் தான். சீமான் வந்து பெரியாரை திட்டினாலும் பரவாயில்ல, அவர் விஜய் எதிர்க்கிறார், அதனால அப்படியே விட்டு வைப்போம் அப்படின்னு அவர்.
இது ஒரு சந்தர்ப்பவாதம் இல்லையா இது?
ஆமா, சந்தர்ப்பவாதம் தான். இந்நேரம் சீமானை வந்து கைது பண்ணி இதே ஜெயலலிதா இருந்தா சீமான் இந்த மாதிரி பேச முடியுமான்ற கேள்வி எல்லா இடத்துலையும் வருது. யார் பேச முடியுமா? இப்போ சவுக்கு சங்கரை பார்த்தோம், அவன் என்ன பேச்சு பேசினான்றதை பார்த்தோம். இப்போ சீமானை பார்க்குறோம், அவன் என்ன பேசுறான்றதை பார்க்குறோம். வேலுமணியை பார்க்குறோம், பல லட்சம் கோடியோட உலா வர்றதை பார்க்குறோம். கொடநாடு வழக்கை பார்க்குறோம், ஒண்ணுமே முடியாத சூழ்நிலையில இருக்கிறத பார்க்குறோம். ஜெயலலிதாவுடைய நகையை வந்து அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கோர்ட்டே கூட்டின்னு வந்து ஒப் ஒப்படைக்குது. இது வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதுக்கு மனுவே போடல. ஜெயலலிதாவுடைய மரணத்துல இருந்த மர்மங்களை கண்டுபிடிப்போம்னு சொன்னீங்க. ஆறுமுகசாமியை அறிக்கையில் இருக்கக்கூடிய பேராவை வந்து விஜயபாஸ்கர் திருத்துறாரு ஹைகோர்ட்டுக்கு போய். அதுதான் நடக்குதே தவிர அதுல இருந்த மர்மங்கள் என்ன? அந்த அம்மா சாகும்போது பொட்டாசியம் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. பொட்டாசியம் லெவல் எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? அது மலை வாழைப்பழத்துல இன்க்ரீஸ் ஆகும்னா மலை வாழைப்பழம் யார் கொடுத்தா, எப்படி சாப்பிட்டாங்க? இதெல்லாம் கேள்விகள் நிறைய இருக்கு. ஸோ திமுகவுடைய வீக்னஸ் வந்து நிறைய. ராமஜெயம் கொலை வழக்கு எங்க? ராமஜெயம் கொலை வழக்கு எங்க? வேங்கை வயல் எங்க? வேங்கை வயல்ல அந்த மூணு பசங்க தான் போட்டாங்களா? அதுக்கு முன்னாடியே வாந்தி பேதி வந்து பல பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்களா? அவங்க அதெல்லாம் எப்படி நடந்தது? அதுக்கான கேள்வி இல்லை. ஸ்ரீமதி கொல்லப்பட்ட ஸ்ரீமதிக்கு தற்கொலை பண்ணிக்கிச்சு அதுன்ற போலீஸோட விளக்கம்னா ரைட்டா? இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் உங்களுடைய செல்போனை வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு போட்டு புடுங்கிறது இங்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை இல்லை, அது எப்படி அனுமதிக்க முடியும்? அது மாதிரி திமுகவுடைய வீக்னஸஸ் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸ்டாலின் எவ்வளோ கஷ்டப்பட்டு பேலன்ஸ் பண்ணாலும் இவங்களோட வீக்னஸஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து தொடர்ச்சியாக இந்த அஞ்சு வருஷம் வந்த வீக்னஸஸ் சின்ன இது வந்து ரிலேட்டிவ்லி வந்து யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம்ன்றது வேற. ஊழல் அமைச்சர்கள் தப்பிச்சிருக்காங்க, கொடநாட்டில் எடப்பாடி தப்பிச்சிருக்காரு, கொரோனா பீரியட்ல ஊழல் பண்ணதுக்கு விஜயபாஸ்கர் தப்பிச்சிருக்காரு, ரைட்டா? ஊழல் அதிகாரிகள் வந்து அப்படியே இருக்காங்க, ஊழல் அமைச்சர்கள் அப்படியே இருக்காங்க. இது எல்லாமே ஒரு விதமான மைனஸஸ் தான். இந்த மைனஸஸ்லாம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சரி பண்ணணும். பண்ணலன்னா இன்னைக்கு சிபிஎம் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்புகள் தான் உங்களுக்கு வரும்.
விஜய் வந்து யாரையுமே நம்பல. கட்சியை தொடங்கும் போது ஒரு இதற்கு முன்னால் ஒரு சீசண்டான ஒரு தலைவர், மூத்த தலைவர், அவர் வந்து கட்சிக்குள்ள வச்சுக்கல, இல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி அவரை கட்சிக்குள்ள சேர்த்துக்கல. அப்படி இருந்த நபர் திடீர்னு வந்து ஆதவ் அர்ஜுனா உள்ள கொண்டு வராரு அப்படின்னா விஜய் அவருடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டாரா? இனி புது புது நபர்கள் உள்ள கட்சிக்குள்ள வரப்போறாங்களா, இல்ல இது ஆதவ் அர்ஜுனாவுக்கு மட்டுமான ஒரு விதிவிலக்கா?
இல்லை, அவருக்கு ஒரு அட்வைஸ் டீம் இருக்கு, அது ஒரு பெரிய டீம். அதில் ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் இருக்காரு. அது இல்லாமல் ஜான் ஆரோக்கியம், அவர் வந்து ஒரு வியூக அமைப்பாளர், ரைட்டா? ஆனால் எனக்கே ஆச்சரியம் என்னன்னா, இந்த கொல்லிக்கட்டையை எடுத்து விஜய் சொஞ்சிக்கிறாரு, ஆதவ் அர்ஜுன்ற கொல்லிக்கட்டையை எடுத்து விஜய் சொஞ்சிக்கிறார். ஆதவ் அர்ஜுன் சும்மா இருக்க மாட்டான், கண்டிப்பாக விஜய்க்கு செக் வைப்பான், ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தது செக் அவர் எங்கே எங்கே பலன் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தாவுவார் அவர். டிஎம்கேவா டிஎம்கேக்கு தாங்குவார், ஏடிஎம்கேவா ஏடிஎம்கேக்கு போவார். எங்கே பலன் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி போவார் அவரு. அவங்களோட ஒரே ஏம் ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு லாட்ரி வேணும், எங்களுக்கு லாட்ரி வேணும், லாட்ரி கொண்டு வரப்படணும், நாங்கள் கொள்ளை அடிக்கணும், பொதுமக்களை வந்து ஏமாற்றணும். அதுக்கு லா அப்போது இப்போ கேள்வி என்னன்னா, ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு விஜய் கட்சியில் இடம் கொடுக்குறாருன்னா ஒரு லாட்ரிக்கு இடம் கொடுக்குறாரா? அந்த கேள்விதான். கண்டிப்பாக லாட்ரி தான். ஆதவ் அர்ஜுனுடைய டோட்டல் பிளான் வந்து லாட்ரி, லாட்ரிக்காக தான் ஆதவ், ஆதவ் என்பது லாட்ரி.
சரி, இப்போ பாஜகவோட நிலை என்ன?
பாஜக வந்து ஏடிஎம்கே அலையன்ஸை எதிர்பார்த்து நிற்குது. அது ஏடிஎம்கே என்ன சொல்றாங்க, இப்பவுமே இவ்வளோ சீக்கிரமா அலையன்ஸ் வச்சுக்கிட்டா பிரச்சனை ஆயிடும்.
இப்ப பாஜக, ஏடிஎம்கே, தமிழக வெற்றி கழகம் கிடையாதா?
அதனால தமிழ் அது பாஜக இருந்தா எப்படி தமிழக வெற்றி கழகம் வரும்?
ஓ,
வகுப்புவாதம்ல, ஒன்றிய அரசை எதிர்க்கிறோம்ல நாங்க, கொள்கை எதிரி இல்ல, அது வராது.
கொள்கை எதிரி,
அவங்க ஏடிஎம்கேக்கும் நாங்கள் போக மாட்டோம்னு தான் சொன்னாங்க. எங்கள் வலுவை வந்து தனியாக பரிசீலித்து பார்ப்போம் நாங்கள். ஆனால் அவங்க வலுவை தனியாக ஸ்ட்ரெங்தன் பண்ணுற மாதிரி தெரியல. இது இந்த மூவெல்லாம் பார்த்தா ஆதவ் அர்ஜுன் ரெட்டியெல்லாம் தூக்கி உள்ளே உட்கார வைக்கிறதுன்றது உங்கள் வலுவை வந்து நீங்கள் சரியாக பார்க்கறது இல்லை. நீங்கள் ஏமாந்து போக போறீங்க. ஏற்கனவே திருமா வந்து ஏமாந்துருக்காரு. ஆனால் ஆதவ் வந்து ஒரு பெரிய கேம் பிளான்ல முன்கூட்டியே இருந்திருக்காரு அவர். அந்த கேம் பிளான்ல அந்த கேம் பிளான் வந்து விஜயோட சேர்ந்து பண்றாரு. ஆனால் சைட் பை சைடு எடப்பாடிக்கிட்டையும் போய் பண்ணியிருக்காரு. அப்போதான் அதோட வீச்சு வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்போ எடப்பாடிக்கிட்டையும் போய் நீ பண்ணுன்னு சொன்னது விஜயா இருக்குமா?
எல்லாம் இருந்தாலும் நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னது விஜயா இருக்குமா? விஜய் அரசியலுக்கு வராரு, அரசியலுக்கு நிற்கிறாருன்ற காலகட்டத்துல தான் ஆதவ் வந்து இவ்வளோத்தையும் பண்றாரு. இவ்வளோ ஆப்ரேஷனையும் ஆதவ் பண்றது வந்து விஜய் அரசியலுக்கு வருகிறார் என்கிற காலகட்டத்துல தான். அப்போ எப்படி இப்போ சிடி நிர்மல்குமார் வந்து தகவல் தொழில்நுட்பத்துல வந்தா என்ன ஆயிடும்? புரட்சி வந்துருமா? சிடி நிர்மல்குமாரோட ட்ராக் ரெக்கார்டுன்னா அந்த ஒரு பொண்ணு வந்து மதம் மாத்தினான்னு தற்கொலை பண்ணாங்களே, அந்த ட்ராக் ரெக்கார்டு. ஒரு பள்ளி மாணவி என்னை பள்ளியில மதம் மாற்றம் பண்றாங்க அப்படின்னு அப்படின்றதுனால தற்கொலை பண்ணாங்க இல்லையா, அது வந்து
அது உண்மைக்கு புறம்பானதுன்னு பின்னாடியே முழு வீடியோ வெளியில வந்து மாட்டிக்கிட்டாங்க.
அதை பரப்புனது யாரு? சிடி நிர்மல் நிர்மல்குமார், ரைட்டா? அதுக்கப்புறம் வேங்கை வயல்ல பல விஷயங்களை வந்து முன் உண்மைக்கு புறம்பா திரிச்சு வெளியிட்டது யாரு? சிடி நிர்மல்குமார். இது மாதிரி பல விஷயங்கள் பாஜகவில் இருக்கும்போது திரிச்சு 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 ஒர்க் பண்ணது யாரு? சிடி நிர்மல்குமார். அவருக்கு அங்க முக்கியத்துவம் கிடைக்கல. இங்க ராஜ் சத்யன்னு ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் ஒருத்தர், அவர் வந்து எடப்பாடி மகன் மிதுனோட சேர்ந்து அவர் வந்து இவரை பிளாக் பண்ண, இவர் போடுற ட்வீட் எதையும் யாரும் ரீட்வீட் பண்ணல. அந்த அளவுக்கு நிலவரம் என்பது அவருக்கு வர அவர் வந்து கட்சி மாறுறார். இந்த மாதிரி எல்லாமே வந்து இப்போ விஜய் கிட்ட போயிருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேருமே, அதாவது ஒன்று வந்து பத்மாசுரன் அழிச்சிடும், இன்னொன்று வந்து என்ன சொல்றது, அது அது ஒரு அணுகுண்டு, அதுவும் அழிச்சிடும். இந்த மாதிரி தான் போயிருக்காங்க.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.